Hi, welcome to my channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வெள்ளூரில் இருக்கிற சிஎம்சி ஐ ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். காலையில் தம்பியோட கண்ணு ஃபுல்லாக ரெட்டிஷ் ஆகிடுச்சு. அதனால சரின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லோக்கலில் பார்க்குறத விட இந்த சிஎம்சி ஐ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. அதனால் சரின்னு கிளம்பி வந்துட்டோம். அவங்க கிட்ட தான் புது அப்பாயின்மெண்ட் போடணும். அவங்க ஒரு ஸ்லிப் கொடுத்தாங்க. அதில் நேம் அட்ரஸ் எல்லாம் எழுதிட்டு ஒன்றாம் நம்பர் போய் சொன்னாங்க. ஒன்றாம் நம்பரில் போயிட்டு கார்டு வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணாங்க, டேரெக்டாக கேஷுவாலிட்டிக்கு போக சொல்லிட்டாங்க. ஏன்னா ஓபி முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டாங்க நைன் ஓ கிளாக் ஆனதுனால. கேஷுவாலிட்டியில் போய் பார்த்தா அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் அப்பாயின்மெண்ட் போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் போயிட்டு செக் பண்ணோம். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட்டுக்கு போக சொன்னாங்க. டுவெண்ட்டி எயிட்டில் தான் சீஃப் டாக்டர் இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு வந்துடுங்க கேஷுவாலிட்டிக்குன்னு சொன்னாங்க. ப்ரைவேட்டுக்குன்னு இவ்வளோ பே பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கும் எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கவே என்ன பண்ணாங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு மறுபடியும் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு போனோம். அவங்க செக் பண்ணிவிட்டு தம்பியை மறுபடியும் டுவெண்ட்டி எயிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. டுவெண்ட்டி எயிட்டில் போயிட்டு டாக்டர் இருந்தாங்க. பார்த்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம், மருந்து எழுதி கொடுத்தாங்க, வாங்கிட்டாங்க. லேசான இன்ஃபெக்ஷன் தான் சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் சரி கேன்டீனில் கூட்டின்னு போய் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டிகிட்டு கேன்டீனுக்கு போனோம். அங்கே பார்த்திங்கன்னா ஓபி டிபார்ட்மெண்ட்டை தாண்டி தான் போனோம், அவுட் பேஷண்ட்டுங்க. அங்கே போய் பார்த்தா ஃபுல்லாக பேஷண்ட்டுங்க, நிறைய பேஷண்ட்டுங்க அங்கே. பேஷண்ட்டுங்க இவ்வளோ இருக்கிறதுனால தான் நமக்கு ஓபி கிடைக்கல பழகுது. அதனால் சரி கேஷுவாலிட்டியில் ஏதோ ஒன்று பார்த்துட்டோம், எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கேன்டீன் கூட்டின்னு போனேன். கேன்டீனுக்கு போனால் அங்கே பப்ஸ் இருந்தது. ஆளுக்கு ஒரு பப்ஸு வாங்கி என்ன பண்ணோம், சாப்பிட்டோம். ஒரு பப்ஸ் இருபத்தஞ்சி ரூபான்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வந்தோம். கண்ணாடி எழுதி கொடுத்தா இங்கே தான் வாங்கணும். ஆனால் கண்ணாடி எல்லாம் எதுவும் எழுதி கொடுக்கல, ட்ராப்ஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. இந்த பாட்டிக்கு அடுத்து தான் நாங்கள் வரணும். அவங்க அப்படியே லைனில் உட்காந்து ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணலாம், ட்ராப்ஸ் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு மெதுவாக வந்துகிட்டே இருந்தோம். நம்ம எப்போ வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தான். சரி நம்ம டர்னும் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாக்டர் கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த ஸ்லிப்பு அங்கே மெடிக்கலில் கொடுத்தோம். மருந்து எங்கேயுமே வெளியே கிடைக்காது, ஹாஸ்பிட்டலுக்குள்ளவே இருக்குது மெடிக்கலு. அந்த மெடிக்கலில் மட்டும்தான் மருந்து கிடைக்கும் பெரும்பாலும். சரின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஸ்லிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபோர் எயிட்டி ஏதோ சம்திங் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு காசும் பே பண்ணிவிட்டு மருந்து வாங்கிட்டு அவங்க எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாங்களோ அப்படியே மருந்து வாங்கின்னு வந்துட்டோம். அப்படியே அங்கே பஸ் ஏறி புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். வந்து ஒரு ஹோட்டலுக்கு உள்ளே போனால் ரொம்ப க்ரௌடு அன்றைக்கி. சரி சொல்ல அடித்து பிடிச்சி ஒரு இடத்த பிடிச்சி உக்காந்து ரெண்டு செட்டு பரோட்டா வாங்கிட்டோம். ஆளுக்கு ஒரு ஒரு செட்டு பரோட்டா வாங்கி வெஜ் குருமா ஊற்றி என்ன பண்ணோம், சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பில்லு பே பண்ணோம். என்ன ஹோட்டலில் சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிற ஹோட்டல் அலங்காரில் தான் சாப்பிட்டோம். பரவாயில்ல ஓரளவுக்குன்னு. ரெண்டு செட்டு பரோட்டா பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டின்னு வந்துச்சு. சாப்பிட்டு பில் பே பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.